எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான லட்டுங்க. நம்ம வந்து வெறும் ரவை வச்சு தான் ரவா லட்டு செய்வோம். இன்றைக்கி வந்து ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக வந்து ரவை, கோதுமை மாவு, குப்பரை தேங்காய், வெல்லத்தை வச்சு ஒரு சத்தான ஒரு சூப்பரான லட்டு தான் செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ரவை வந்து வறுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து குப்பரை தேங்காய் துருவி வச்சுக்கிறேன். இந்த கப்பு இந்த கப்பில் தான் எல்லாமே அளவு எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு வந்து ரவை வந்து இப்போ கடாயில் சேர்த்து வறுத்துக்கலாம். எல்லாமே ஒரே கப்பு அளவு தான் நான் எடுத்துருக்கிறேன். அதே அளவு எடுத்துங்க, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வரும். ரவை வந்து பச்சை வாசனை போய் நல்லா வறுத்துக்கணும். கலர் மாறினா கூட பரவாயில்ல லைட்டாக, ஆனால் வந்து பச்சையாக இருக்கக்கூடாது. நல்லா வறுத்துக்கணும் ரவையை. நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், ரவை வந்து நல்லா வறுந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கோதுமை மாவு வறுத்துக்கலாம். ரவை எடுத்து அதே கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். கோதுமை மாவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து லட்டு வந்து ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். பாருங்கள், கோதுமை மாவு வந்து நல்லா அந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக கலர் மாறும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்துக்கணும். இப்போ எடுத்துக்கலாம். நம்ம ரவை எடுத்து அதே கப்பில் ஒரு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அதே அளவு வெல்லமும் சேர்த்துக்கிறேன். வெல்லம் வந்து பாகு வந்து பக்குவத்துக்கெல்லாம் வர வேணாம், நல்லா கரைஞ்சா போதும், நம்ம வடிகட்டிக்கலாம். ஏன்னா கல் மண்ணெல்லாம் இருக்கும். இல்லைன்னா நம்ம கடாயிலே வந்து வெல்லத்தை வந்து நல்ல வெல்லம், சுத்தமான வெல்லமாக இருந்தால் நீங்கள் கடாயிலே வச்சு அப்படியே பண்ணிவிட்டு அப்படியே லட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் மண் கல்லுலாம் இருக்கும், அதனால் காய வச்சுட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். ஒரு கடாயை வச்சுட்டா கடாயில் வந்து இந்த வெல்லம் தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வெல்லம் தண்ணி வந்து நல்லா கொதிச்சா போதும். இப்போ ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நம்ம வந்து வறுத்து வச்ச ரவையை சேர்த்து கட்டி இல்லாமல் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் கலக்கிக்கலாம். ரவை வந்து நல்லா வேகணும். பாருங்கள், ரவை வந்து நல்லா வெந்துடுச்சு. நம்ம ரவை எடுத்த அதே கப்பில் மூணு கப்பு தண்ணி வச்சுங்க. ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி வைங்க. ஏன்னா வெல்லம் நம்ம சேர்க்கறதுனால ரவை வந்து சீக்கிரமாக வேகாது, ரொம்ப டைம் எடுக்கும் வெல்லத்தில் சேர்த்து நம்ம பண்ணும் போது, வெல்லம் தண்ணியில் சேர்க்கும் போது. அதனால் வந்து ஒரு கப்புக்கு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரவெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. நான் நல்லா பெரிய ஸ்பூனில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். ரவை எடுத்து அதே கப்பில் கொப்பரை தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கிறேன். பாருங்கள், மேலே தோலெல்லாம் எடுத்துகிட்டு அந்த மாதிரி பூ மாதிரி துருவி வச்சுருக்கிறேன். இந்த தேங்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம வறுத்து வச்சுக்கிற கோதுமாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம்.
நான் எல்லா கோதுமை மாவும் சேர்த்துட்டேன். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நல்லா இந்த கோதுமை மாவு, ரவை, தேங்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா வந்து வேகணும். பாருங்கள், நல்லா கோதுமை மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நெய்யில் வந்து முந்திரி திராட்சை வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நான் ஒன்றுக்கு ஒன்று சேர்த்தா கரெக்டாக இருக்குது இனிப்பு. ஆனால் சாப்பிட்றவங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஒன்றரை கப்பு கூட சேர்த்துங்க. ஆனால் ஒரு கப்பு சாப்பிடும் போது ஒரு கப்பு வெல்லம் சேர்த்து செய்யும் போது திகட்டாது. லட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இனிப்பு வந்து அதிகமாக வேணும்னா கொஞ்சம் சேர்த்துங்க. நான் சேர்த்தது வந்து கொஞ்சம் லைட்டாக கம்மியாக தான் இருக்கும். ஆனால் கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வந்து கம்மியாக இருக்கும்போது ரெண்டு மூணு லட்டு கூட சாப்பிட்லாம். இப்போ நம்ம இந்த பக்கம் நெய்யை வந்து காய வச்சு இதில் ஊற்றிக்கலாம். முந்திரி திராட்சைலாம் வறுத்து முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கிறேன், இதை வறுத்துக்கிறேன். பாருங்கள், நெய்யில் வந்து முந்திரி திராட்சை வறுத்துக்கிட்டேன். இப்போ இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நெய் கொஞ்சம் நம்ம எப்படி ரவை எடுத்துப்போம் அதே ஒரு அரை கப்பு முக்கால் கப்பு நெய் வந்து தேவைப்படும். இது ஒரு வாரம் பத்து நாள் கூட இந்த லட்டு வச்சு சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா அப்படியே பூ மாதிரி நல்லாயிருக்கும். சூடு ஆறட்டும், நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். இதை சூட்டில் வந்து பிடிக்க முடியாது, கொஞ்சம் சூடு ஆறட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து லட்டு வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். நல்லா மெத்துன்னு எப்படி இருக்கு பாருங்கள். இப்படி அழுத்துனாவே எப்படி இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பிடிச்சாதான் ஒரு ரெண்டு மூணு நாள் நாலஞ்சு நாள் இருந்தால் கூட அது வந்து ரொம்ப கல் மாதிரி ஆகாது, அப்படியே இருக்கும். நெய்யெல்லாம் நம்ம அதிகமாக சேர்த்ததுனால இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு அருமையான லட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு கொப்பரை தேங்காய், இந்த நாலு பொருளை வச்சு ஒரு அருமையான லட்டு செஞ்சுட்டோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாரம் ஆனால் கூட ரொம்ப கட்டியாகாது, நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்மளாம் டெய்லி ஒன்று ரெண்டு சாப்பிட்டா அவ்வளோ ரொம்ப நல்லது. நம்ம கோதுமை மாவு கொப்பரை தேங்காய்லாம் சேர்த்ததுனால ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நான் செஞ்ச மாதிரியே நீங்களும் அளவு எடுத்து கரெக்டாக ஒரே அளவு எடுத்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.